அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 நவம்பர் மாதம் பிறக்கப் போகுது. பிறக்கப் போகும் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு ராசியான சாதகமான மாதமாக இருக்க ஒரு அற்புதமான வழிபாடு, பெருமாள் வழிபாடு மற்றும் நெய் பரிகாரம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லியுள்ளேன். செய்து பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஓர் அறிவிப்பு: நீங்கள் என்னென்ன ஆசைகளை சுமந்து கொண்டு வாழ்கின்றீர்களோ அந்த ஆசைகள் அத்துணையும் நிறைவேற ஸ்ரீ சக்கர உபாசனை எடுத்துக்கொள்ளுங்கள். முதல் முறையாக தமிழில் தெளிவான முறையில் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கொள்ளலாம். வருகின்ற திருக்கார்த்திகை தீபம் முதல் 11 நாட்கள் அந்த பயிற்சி நடக்க இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் பயிற்சி தரப்போகிறோம். எளிமையாக இருக்கும். நீங்கள் எப்பொழுது ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ அந்த பயிற்சியை நீங்கள் கேட்டு அதன்படி நீங்கள் செயல்படுத்தும் பொழுது அன்னை பராசக்தியின் அருளால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, நவம்பர் மாதத்தின் முதல் நாள் சனிக்கிழமை பிறக்குது. அதே மாதிரி ஏகாதசி திதியில் பிறக்குது. தவற விட்டுறாதீங்க. என்ன செய்றீங்கன்னா, இதை ரெண்டு விதமாக சொல்கிறேன். முதல்ல ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு செய்கிற முறையை சொல்லிடுறேன். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் 3 தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். ஏற்றி விரதத்தை தொடங்க வேண்டும். இந்த இடத்துல ஒரு தகவல் கொடுத்துட்றேன். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் ரொம்ப உத்தமம். அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. நமது ஆனந்த ஒளி மந்திரசக்தி தீப எண்ணெய்க்கு திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அற்புதமாக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். லிங்க விலாஸ் விபூதி பிரசாதம் 2 லிட்டர் வாங்குறவங்களுக்கு தரப்போகிறோம். 5 லிட்டர் தீப எண்ணெய் குறைந்த விலையில் ஆஃபர் போட்டிருக்கோம். அந்த 5 லிட்டர் தீப எண்ணெய் வாங்குறவங்களுக்கு குரு பகவான் எந்திரம் பிராண பிரதிஷ்டை செய்து தரப்போகிறோம். பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? விரதத்தை தொடங்கி அன்று மாலை 6 மணிக்கு மேல் இரவு 9 மணிக்குள்ள எளிமையாக நான் இந்த ஆடியோவில் சொல்கிற பூஜையை செஞ்சு விரதத்தை முடிச்சுக்கலாம். இது ஒரு முறை. விரதம் இல்லாதவங்க, நான் வழிபாடு மட்டும் பண்ணுறேன் சாமி அப்படிங்கிறவங்க, அன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் சிலை மற்றும் பெருமாள் படம் அல்லது சாலகிராம், இதற்கு துளசி மாலை அணிவித்து அல்லது துளசி இலைகளை கொண்டு அலங்காரம் செய்து இந்த வழிபாடு செய்யணும். குறிப்பா பெருமாளுக்கு நெய் பிரசாதம் வைக்கணும். நெய்யால் செய்த ஏதாவது உணவு நீங்களே வீட்டில் தயார் பண்ணணும். சரியா? எது தயார் பண்ண உங்களுக்கு நேரம் இல்லைனாலும் சாதம் சிறிது வடித்து அதில் கொஞ்சம் நெய் விட்டு பிசைந்து அதை பெருமாளுக்கு நிவேதனமாக படைத்து இந்த வழிபாடு பண்ணணும். விரதம் இருக்கிறவங்களும் சரி, வழிபாடு மட்டும் பண்ணுறவங்களும் சரி, அவ்வாறு நெய்வேத்தியம் பெருமாளுக்கு வைத்து வடக்கு திசை நோக்கி அமருங்கள். அமர்ந்து ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு வாய் விட்டு கொஞ்சம் சத்தமாக அந்த ஒலி உங்கள் வீட்டில் கேட்குற மாதிரி ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு 108 முறை சொல்லுங்க. நீங்கள் மந்திரம் சொல்ல சொல்லவே உங்கள் உடலில் ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். அதுதான் அறிகுறி. இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு தூபதீபம் காட்டி நவம்பர் மாதத்தின் முதல் நாள் பெருமாளை வீட்டிற்கு நீங்கள் அழைத்து விட்டால் நவம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒருவேளை மாதவிலக்கு தொந்தரவு அல்லது வேறு ஏதேனும் வேலை பளுவின் காரணமாக உங்களால் பூஜை செய்ய முடியல அப்படின்னா ஒரு 3 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். காகத்துக்கு சாதம் வச்சுட்டு காலை உணவு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த நன்மை அப்படியே கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 2026ஆம் ஆண்டு பிறக்கப் போகுது. ஒவ்வொரு ஆண்டும் சில அற்புதமான வாட்ஸ்அப் குழுக்களை நாங்கள் ஆரம்பித்து நடத்துவது வழக்கம். அந்த வகையில் தினம் ஒரு மந்திரம் 2026 என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கும், பணவசிய பயிற்சி 2026 என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கும், உங்கள் குழந்தைகள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க கல்வி வசிய பயிற்சி 2026 என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல மாசி மகா சிவராத்திரி 2026 என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. மீண்டும் விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.